வணக்கம். THAAIMAN செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். பாராளுமன்றத்தில் பதற்றம், எதிர்க்கட்சியினர் புகைக்குண்டு தாக்குதல். ஜப்பானில் எட்டு நாட்களாக கொழுந்துவிட்டு எரியும் காட்டுத்தீ, தீயணைக்க போராட்டம். ஜெரோம் பெர்னாண்டோவுக்கு வெளிநாடு பயணிக்க நீதிமன்றம் அனுமதி. யால தேசிய பூங்கா இன்று முதல் மீண்டும் திறப்பு. ஐந்து தசம் இரண்டு கிலோகிராம் எடையுள்ள கஞ்சாவை கடத்த முற்பட்ட தாய்லாந்து பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. பாராளுமன்றத்தில் பதற்றம், எதிர்க்கட்சியினர் புகைக்குண்டு தாக்குதல். செர்பியா நாட்டு பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினர் கண்ணீர் குண்டுகள், புகை குண்டுகளை வீசியதால் மூன்று எம்பிக்கள் காயமடைந்தனர். நேற்று மார்ச் நான்காம் திகதி கூடிய மக்களவை கூட்டத்தின் போது செர்பியன் இக்ராசிவ் கட்சி தலைமையிலான ஆளும் கூட்டணியை எதிர்த்து எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டனர். பல்கலைக்கழகங்களுக்கான நிதி அதிகரிப்பு குறித்து வாக்கெடுப்பு இன்று நடைபெற இருந்தது. ஆனால் இந்த அவை சட்டவிரோதமானது என்றும் அந்நாட்டு பிரதமர் மிலோஸ் உசேவிக்கின் ராஜினாமாவை முதலில் உறுதி செய்ய வேண்டும் என்றும் கூறி எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் எதிர்க்கட்சி எம்பிகள் சிலர் தங்களது இருக்கைகளை விட்டு இறங்கி மக்களவை சபாநாயகரை நோக்கி ஓடினர். அவர்களுக்கும் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதற்கிடையே மற்ற சில எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கருப்பு மற்றும் இளஞ்சிவப்பு நிற புகை குண்டுகளை மக்களவைக்குள் வீசி அரசுக்கு எதிரான பதாகைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதில் சுமார் மூன்று எம்பிக்கள் காயமடைந்துள்ளனர் என்றும் ஆளுங்கட்சி உறுப்பினரான ஜாஸ்மினா ஒப்ராடோவிங் என்பவருக்கு பக்கவாதம் ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார் என்றும் சபாநாயகர் உறுதிப்படுத்தியுள்ளார். கடந்த நான்கு மாதங்களுக்கு முன் ரயில் நிலைய மேற்கூரை இடிந்து விழுந்து பதினைந்து பேர் பலியான விபத்தின் பின்னணியில் உள்ள ஊழலை எதிர்த்து மக்கள் போராட்டம் வெடித்தது. இதன் தொடர்ச்சியாக கடந்த ஜனவரி மாதம் அந்நாட்டு பிரதமர் உசவிக் தனது பதவியை ராஜினாமா செய்தார். ஆனால் அவரது ராஜினாமா மக்களவையில் உறுதி செய்யப்படாமல் மற்ற வேலைகளில் ஈடுபட்டதினால் எதிர்க்கட்சியினர் தற்போது அமளியில் ஈடுபட்டுள்ளனர். ஜப்பானில் எட்டு நாட்களாக கொழுந்துவிட்டு எரியும் காட்டுத்தீ, தீயணைக்க போராட்டம். ஜப்பானில் எட்டு நாட்களாக காட்டுத்தீ கொழுந்துவிட்டு எரிந்து வரும் நிலையில் கடும் நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் காட்டுத்தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகின்றனர். ஆறாயிரத்து நானூறு ஏக்கர் வனப்பகுதியை கபலீகரம் செய்த காட்டுத்தீ ஆபினாட்டோ நகரை நெருங்கியுள்ளதாக நான்காயிரத்து ஐநூறு பேருக்கு வீடுகளை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இன்று காலை பனி பொழிந்ததால் தீப்பரவல் கட்டுப்படுத்தப்படும் என அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
ஜெரோம் பெர்னாண்டோவுக்கு வெளிநாடு பயணிக்க நீதிமன்றம் அனுமதி. போதகர் ஜெரோம் பெர்னாண்டோவுக்கு விடுவிக்கப்பட்ட வெளிநாட்டு பயணத்தை தடையை முழுமையாக நீக்க கோட்டை நீதவான் நிலுபுலி இலங்காபுரம் உத்தரவிட்டுள்ளார். இனங்களுக்கு இடையே மத வெறுப்பை தூண்டும் வகையில் பிரசங்கம் செய்த குற்றத்தினால் கைது செய்யப்பட்டிருந்த ஜெரோம் பெர்னாண்டோவுக்கு வெளிநாட்டு பயணம் தடை விதிக்கப்பட்டிருந்தது. மேலும் வெளிநாடுகளில் நடைபெறும் மத நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கு தடையாக உள்ளதாக தெரிவித்து பயண தடையை நீக்க உத்தரவிடக் கோரி அவரது சட்டத்தரணிகள் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தற்காலிகமாக மூடப்பட்டிருந்த யாழ தேசிய பூங்காவில் உள்ள பல பாதைகள் இன்று முதல் மீண்டும் திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக பெய்த பலத்த மழையினால் யாலா தேசிய பூங்காவின் பல பாதைகள் நீரில் மூழ்கியது. வனவிலங்குகளின் பாதுகாப்பு மற்றும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு முதலாம் திகதி முதல் மறு அறிவித்தல் வரை மூடுவதற்கு தீர்மானித்தது. சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகளினால் வருகை முனையத்தில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் முப்பத்தி நான்கு வயதுடைய தாய்லாந்து பிரஜை எனவும் தாய்லாந்தின் பேங்கோக் நகரிலிருந்து கட்டுநாயக்கவுக்கு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அவர் கொண்டு வந்த பயணப்பொதியில் உணவுப் பொருட்களால் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஐந்து கிலோகிராம் மற்றும் இருநூறு கிராம் கஞ்சா போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பு சுமார் ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்படுகின்றது. இரவில் மிகவும் திறன்பட பயன்படுத்தக்கூடிய இந்த சாதனம் ஒன்று தசம் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் வரும் வாகனத்தை பிடிக்கும் திறன் கொண்டது என்று போலீசார் தெரிவித்தனர். இந்த முறை மூலம் பதிவு செய்யப்பட்ட வீடியோவை நீதிமன்றத்தில் சாட்சியாக சமர்ப்பிக்கவும் முடியும். இதன் மூலம் வாகனத்தின் வேகம், சாரதியின் புகைப்படம் மற்றும் வாகனத்தின் இலக்கம் உள்ளிட்ட பல தகவல்களை பெற முடியும் என்று போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள THAAIMAN செய்திகளோடு இணைந்திடுங்கள்.